ஹலோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா எங்கே இருக்காங்க தெரியல. வாங்க பார்க்கலாம் வாங்க. இதான் வேர்க்கடலை செடி, கலக்காய் செடி. இது மாத்திரக்காய் செடி. அடா, இங்கே பாருடா, தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காரு பொழுது எங்கள் அப்பா. ஓ, இப்படியா? இங்க பாரு, எங்கள் டாடி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்பா. வாங்க பார்க்கலாம். அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கா?
தண்ணி பாய விட்றேன்பா.
ஆஹா, மாத்திரை வச்சிருக்காப்பா?
தண்ணி பாய விட்டுங்கிறேன்.
ம். ஏம்மா அந்த கட்டை ஏறிக்கல? அந்த பக்கம்.
அந்த பக்கம் மடை இருக்குது.
அந்த பக்கம் இருக்கா?
அந்த பக்கம் இருக்குது மடை.
சரி சரி. இது என்னப்பா மாத்திரை பிரித்து வச்சிருக்கீங்களாப்பா?
ஆமாம் ஆமாம். மூட்டையில் இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாத்திரையை பிரித்து வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா தண்ணி பாய்ச்சிட்ருக்காரு. நான் மாங்காய் மரத்து நிழல்ல உட்காந்துட்ருக்கேன் பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே பண்ண மாட்டீங்க. விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. பாருங்கள், நாங்கள் வெயிலில் இப்படிலாம் கஷ்டப்படுறோம்.